வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பசங்க. நம்ம லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. காட்பாடி மட்டும் தாங்க நம்ம ஆஃபீஸ் இருக்கு. பாருங்க, நம்ம கிட்ட தொடர்ந்து ஒரு நாலஞ்சு வண்டி தொடர்ந்து கொடுத்துட்டோம். இப்போ இருக்கிற வண்டிங்க இப்போ சில வண்டிகள்லாம் அப்டேட்ல வந்திருக்கு, நிறைய வண்டி வந்திருக்கு. என்னென்ன வண்டி வந்திருக்கு ஒரு சின்ன வீடியோ போடுறோம் பாருங்க. மான்சா, டாடா மான்சா கொடுத்துட்டோம், ஸ்விஃப்ட் டிசைர் கொடுத்துட்டோம், பெட்ரோல் வண்டி போட்டுருந்தோம், அதுவும் முடிஞ்சிச்சு. குவிட்டு ரெண்டாவது குவிட்டு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, அதுவும் முடிஞ்சிச்சு. பாருங்க, இங்கிருந்து கன்னியாகுமரி கொடுத்தோங்க, நாகர்கோவில் கன்னியாகுமரி கொடுத்தோம். அங்க போயிட்டு எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் போயிட்டு சார் வண்டி நல்லபடியா வந்தது, ஊருக்கு வந்துட்டு கால் பண்றாங்க. அது மாதிரி தரமான வண்டி தான் கொடுத்துருக்கோம். எப்போ வந்தாலும் பாலா கார்ஸ் நேரில் வந்து செக் பண்ணி தாராளமா எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னா ஹுண்டாய் ஐ டென். ஹுண்டாய் ஐ டென்ல ஒன் பாயிண்ட் ஒன்னுங்க இது எரா வண்டி, தரமான வண்டி வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு ரெண்டு owner, A C power steering power window சென்ட்ரலாக வந்துடும். வண்டி தரமான வண்டி, தொண்ணூத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு, பியூர் பெட்ரோல் வண்டி. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம் வாங்க. அது முன்னாடி பார்த்தா இந்த வண்டியினுடைய விலை பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொன்னாரு. நம்ம கொடுக்குற பெஸ்ட்டான பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் அந்த வண்டி ஃபிக்ஸடாக கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க, ரொம்ப பார்கெயின் ஆகாதுங்க. கஸ்டமர் கேட்டது ரெண்டே கால் ரூபா, நம்ம கொடுக்க போற பிரைஸ் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய். தாராளமாக நீங்க செக் பண்ணிட்டாங்க. பதினொன்னுக்கு ரெண்டு ஓனர், நேரில் வாங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் என்ன பண்ண முடியும், ரொம்ப பார்கெயின் ஆகாது. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் செக் பண்ணிடலாம். அவங்க ரேடியேட்டர் சர்க்குலேஷன் பாருங்க, தெளிவா இருக்குங்க. எப்போ கொடுத்தாலும் பாலா கார்ஸ்ல பெஸ்ட்டாக கொடுப்போம். சரியில்லாத வண்டி, பிக்கப் இல்லாத வண்டி, சேஸ் போன வண்டி, இந்த வண்டி எல்லாம் கொடுக்க மாட்டோம். வண்டி தரமான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பாருங்க, ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க. லைவாவே எடுத்துக்காங்க பாருங்க, ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க. ஆயில் லெவல் கரெக்டா இருக்கு. கிட்ட காமிக்கலாம். இந்த ஆயில் அடிக்கிற வண்டி, புகை அடிக்கிற வண்டி, சரியில்லாத வண்டி எப்பவுமே கொடுக்க மாட்டோங்க. வண்டி தரமான வண்டி மட்டும் தான் கொடுப்போம். எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டருங்க. இங்க இருந்து அங்க போயிட்டு கால் பண்ணாரு, வண்டி சார் நல்லபடியா வந்தது என்ன. தரமான வண்டி தான் எல்லா வண்டியுமே கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, நீங்களே லைவா செக் பண்ணலாம். இன்ஜின் ரொம்பலாம் பாருங்க, ஏன்னா ரெஸ்ட் கிஸ்ட் அது மாதிரி என்ன இருக்கா பாருங்க. வண்டி எப்பவுமே பெஸ்டா கொடுத்துட்டு இருக்கோம். ரேடியோ சர்க்குலேஷன் கம்மிப்பா. வண்டி தரமான வண்டிங்க. பேட்டரி எல்லாம் நியூவா போட்டிருக்காங்க. எப்பவுமே பெஸ்டான வண்டி தான் கொடுத்துருக்கோம். குறைஞ்ச விலையில கொடுத்துருக்கோம். இந்த வண்டி குறைஞ்ச விலையில தான் கோட் பண்ணிருக்கோம். கஸ்டமர் கேட்டது வேற, ரெண்டாயிரம் லட்ச ரூபாய் பண்ணி கொடுங்க சார் என்னாரு. நம்ம கொடுக்குற பெஸ்டான பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். பாருங்க, வண்டி இன்ஜின் ஆடுற சவுண்டு கேட்க பாருங்க. வண்டி எவ்வளவு தரமா இருக்கு. பாலா கார்ஸ் இருக்கிறோம், வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. நேர்ல வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம் சார். எந்த வண்டி இருந்தாலும் நேர்ல வாங்க, செக் பண்ணி பத்து கிலோமீட்டர் ஓட்டி பார்த்துட்டு செக் பண்ணி எடுத்துக்கலாம். தரமான வண்டி மட்டும் தான் கொடுப்போம். எப்போ இருந்தாலும் பெஸ்ட்டாக கொடுப்போம். நேர்ல வாங்க. இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் செக் பண்ணிடலாம். பாருங்க, பாடி லைன் பாருங்க, வண்டி குவாலிட்டி பாருங்க. வண்டி தரமான வண்டி. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. டென்டா, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட், அந்த அடிப்பட்டு வேலை பார்த்த வண்டி அது மாதிரிலாம் கிடையாது. வண்டி தரமாக இருக்கும். டாப்பெல்லாம் கூட பாருங்க, வண்டி சுத்தமாக இருக்குங்க. தாராளமாக ஒரு லோ பட்ஜெட்ல நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி போட்ட ஐட்டம் நிறைய வண்டி கொடுத்துட்டுங்க. ஐட்டம் போட்டு இப்போ ஐட்டனே நம்மகிட்ட இல்லைங்க. இந்த ஒன்று ஒரு வண்டி தான் அப்டேட்ல வந்திருக்கு. நிறைய கஸ்டமர் ஐட்டம் கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி அப்டேட்ல இப்போ தாங்க வந்திருக்கு. உடனே வீடியோ பண்ணிருக்கோம். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணி எடுத்துக்கோங்க. தொண்ணூற்றி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. டாப்பெல்லாம் கூட பாருங்க, க்ளீனாக இருக்குங்க. இந்த ரீப்ளேஸ்மெண்ட் ஆன வண்டி, அடிபட்டு வேலை பார்த்த வண்டி, அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. டென்ட்டா, கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரிலாம் கிடையாது. தரமான வண்டி மட்டும் தான் கொடுப்போம். பாலா கார்ஸ்ல எப்போ கொடுத்தாலும் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம்.
நேரில் வாங்க, நேரில் வந்து செக் பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் பாருங்கள், இன்டீரியர்லாம் பாருங்கள், பாருங்கள் நீங்களே லைவாக பாருங்கள். தென் அது பாருங்கள், இந்த துரு பிடிச்ச மாதிரி அது மாதிரிலாம் அழுக்கு படிச்சது அது மாதிரிலாம் இருக்காது. இன்டீரியர்லாம் பாருங்கள், எல்லாம் சுத்தமாக இருக்குது. சீட் கவர்லாம் லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காரு. நீங்கள் எத்தனை போய்ட்டு ஏதோ வேலை பார்க்குற மாதிரி இல்லைங்க. வண்டி தரமாக இருக்குது, வண்டி பெஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய கஸ்டமர் ஐட்டன் கேட்டிருந்தீங்க. நம்மகிட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் நிற்காது. ஐட்டன் வந்தால் உடனே சோல்ட் அவுட் ஆகிடுது. யாருக்கு வேணுமோ கால் பண்ணி எடுத்துக்கோங்க. பெஸ்ட்டாக கொடுக்குறோங்க, குறைஞ்ச விலையில் கொடுக்குறோம். உடனே சோல்ட் அவுட் ஆகிடுது. ஐட்டனே இல்லைங்க நம்மக்கிட்ட. இப்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து ஐட்டன் கிட்ட போட்டிருப்போம், எல்லாமே வித்துடுச்சு. இப்போ வண்டி இந்த வண்டி அப்டேட்டில் வந்திருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. தரமான வண்டி மட்டும் தாங்க கொடுக்குறோம். நல்லா உடனுக்குடனே சோல்ட் அவுட் ஆயிடுது. பாலாகா திருக்கடம், வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. நேரில் வந்து செக் பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாம். வண்டி குவாலிட்டி பாருங்கள், தரமாக இருக்குங்க. நேரில் வந்து பாருங்கள். இந்த கிளாஸ் மட்டும் தாங்க லைட்டாக கிராக் இருக்கும், அதுவும் வீடியோலேயே சொல்லிடுறோம். ஃப்ரண்ட்டு கிளாஸ் மட்டும் லைட்டாக கிராக் இருக்கும், அது மட்டும் மாத்திர கண்டிஷன் இருக்கும். மற்றபடி வண்டி எல்லாமே தரமாக இருக்குது. நேரில் வாங்க. நேரில் வந்து தாராளமாக ஒரு மெக்கானிக் இருந்தால் கூட கையோட கூப்பிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். மாருதி ஈக்கோ நிறையா கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. மாருதி ஈக்கோ ஒன்று அப்டேட்டில் வந்துருக்குங்க. மாருதி ஈக்கோ வண்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். நல்லா எல்லாம் போட்டு வண்டி லைவாக அப்டேட்டில் வந்திருக்கு. இந்த வண்டி தனியாக வீடியோ பண்ணுறோம். மாருதி ஈக்கோ நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. வண்டி குவாலிட்டியான வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி தனியாக வீடியோ பண்ணுறேங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணி எடுத்துக்கோங்க. செம்ம குவாலிட்டியாக இருங்க. நாலு வீலுமே அலாய் தான். வண்டி தரமாக இருக்குது. மாருதி ஈக்கோ நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, இன்ஜின்லேருந்து இன்டீரியர்லேருந்து அவுட்லுக்கு எல்லாமே செக் பண்ணி காமிச்சிருக்கோம். இதனோட டீட்டெயில் மறுபடியும் சொல்லிடுறேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு ரெண்டு owner, A C, power steering, power window, சென்ட்ரலாக வந்துடும். வண்டி தரமான வண்டி. ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் கிராக் இருக்கு. இது கஸ்டமர் வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கே கேட்டிருக்காரு. நம்ம ஒரு பெஸ்ட்டான பிரைஸுங்க. ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். ஒரு சின்ன வித்தியாசம்லாம் நடக்கும். நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். பாலா கார்ஸ் இருக்கணும், வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க ஆல் பெல்ல கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அடுத்தடுத்த வீடியோ நம்ம போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான வண்டி எடுத்துக்கலாம். வீடியோ எல்லாருக்கும் நன்றி.